உலகத்தை காக்கும் சிவன் ஓடெடுத்தேன் பிச்சை கேட்க.
ஓடெடுத்தேன் பிச்சை கேட்கவும்.
பிச்சைக்கே
நிலை உணர்ந்த தாய்மாரே, நீங்கள் பிச்சை போடுங்கம்மா போடுங்கம்மா.
நீங்கள் பிச்சை போடுங்க அம்மா.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
வந்து வந்து போடு, வந்து போடு.
உங்கள் பெரிய கரங்களினால் அள்ளி கொடுங்கள். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள். தங்கள் பெரிய கரத்தினாலே அள்ளி கொடுங்கள். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
நாடகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடக கலாசிக பெருமக்களே, உலகத்திற்கெல்லாம் படியளக்கக்கூடிய இந்த சிவபெருமான்
சிவபெருமான்
லட்சம் வாங்கடா, லட்சம் வாங்க.
பிரம்மனுடைய சிரத்திலே பிரம்மகண்டன் புகுந்து சிவனுடைய கரத்தை பற்றி கொள்ள அந்த பிரம்ம கபாலமானது கொஞ்சம் சிவனுடைய உதரத்தை உறிஞ்ச ஆரம்பித்தது. இந்த பிரம்ம கபாலத்திலே உதிரம் நிரம்பினால், பிச்சை நிரம்பினால் பிரம்மனுடைய இந்த பித்தம் தெளியும். இது நாடகத்திற்காக மட்டுமல்ல, உண்மையிலே தகுந்த சான்றுகளோடு எழுதப்பட்டது. சொரப்பூர் சண்முகமாசான் அவர்களால் எழுதப்பட்ட இந்த வல்லாளகண்ட நாடகம்.
ஆஹா நாடகம்.
பெண்ணுக்கு திருமணமாகவில்லையா, மகனுக்கு வேலை கிடைக்கவில்லையா, குடும்பத்திலே அமைதி இல்லையா, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையா, கல்வி இல்லையா, இப்படி எந்த துயரங்களாக இருந்தாலும் துன்பங்களாக இருந்தாலும் இந்த பிரம்ம கபாலத்தை தொட்டு வணங்கி காணிக்கையிட்டு இறைவா எங்கள் குறையை தீர்க்க வேண்டும் என்று வணங்கிக் கொண்டால் உங்கள் குறை தீரும் என்பது நாடகத்தின் ஐதீகம்.
ஆ இல்லையா, ஆ இருந்தாலும் ஆஹா ஆ தீர்க்க வேண்டும் என்று ஆ வரலாறு.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், உங்கள் பெரிய கரங்களினால் அள்ளி கொடுங்கள். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள். பெரிய கரத்தினாலே அள்ளி கொடுங்கள். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
எத்தனை அடியவரை இது வாழ்த்திய கைகள்.
வாழ்த்திய கைகள்
அப்பர சுந்தர மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் சமய குரவர்களோடு நடப்பன பரப்பரன் இந்த வர ஒருவர் நான்கு பிறப்போடு எழுவை தோற்றத்தோடு ஜீவர்களுக்கெல்லாம் பணிகளுக்கு காக்கக்கூடிய இந்த பரமனின் கரங்கள் எத்தனை அடியவரை இது வாழ்த்திய கைகள்.
இது வாழ்த்திய கைகள்.
இன்று இறந்துண்ண அம்மா இறந்துண்ண உங்கள் முன்னே நீண்டது எங்கம்மா.
பிச்சாண்டி தன்னை கண்டிடுங்கள், தங்கள் பெரிய கரத்தினாலே அள்ளி கொடுங்கள். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
அம்பலம் தன்னில் அன்று இது அடிய பாதம் கூத்தடிய அம்பலம் தன்னில் அன்று இது அடிய பாதம்
இது நாடிய பாதம்,
கூத்தடிய பாதம்
கூத்தாடிய பாதம்.
அந்த அரியும் அயனும் காணா தேடிய பாதம்.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், தங்கள் பெரிய கரங்களினால் அள்ளி கொடுங்கள். பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள்.
பசி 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 அம்மா பசி ஐயா பசி பசி அம்மம்மா பசி கூதம்மா அம்மம்மா பசி கூதம்மா அறநிலை பாரும் அம்மா என் சோக கதையை கேட்டு இறங்கும் அம்மா தாய் கூலமே அம்மம்மா பசி கூதம்மா.
அம்மம்மா பசி கூதம்மா, ஆதாரவு இல்லை அம்மா, என்னோட பசி இறங்கும் அம்மா தாய் குலமே.
பால் பழம் கேட்கவில்லை, பலகாரம் தேவையில்லை, பழைய சோறு இருந்தால் போதும் பசியார புசித்திடுவேன் அம்மம்மா.
அம்மம்மா பசிக்குதம்மா, ஆதாரமும் இல்லை அம்மா. என் சோக கதையை கேட்டு எழுந்திருமே தாய் குலமே.
பசி பசி பசி.